ஓம் நமசிவாய. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம்னா, நம்ம பல சமயங்கள்ல துவண்டு போகக்கூடிய, நம்ம நம்பிக்கைய இழக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி இருப்போம். அதாவது எதுல தொட்டாலும் என்னடா இது, ஒரு வெற்றி அடையணும் அப்படின்னா இவ்வளோ போராட்டமா, ஏன் நமக்கு மட்டும் முதல்லயே இந்த வெற்றி கிடைக்காதா, இவ்வளோ போராடி போராடி தான் கிடைக்குமா அப்படின்னு நம்ம பல சமயம் சில சமயம் யோசிச்சிருப்போம். இதே மாதிரிதான் இந்த கதையில வரவர் யோசிச்சிருக்காரு. அதற்கு அவங்களோட குரு என்ன சொல்லியிருக்காருன்றத இப்ப நம்ம கதையில கேட்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு குரு கிட்ட வந்து சேர்ந்தாரு ஒரு புதிய சிஷ்யர். அவருக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. என்னன்னா, எந்த ஒரு முக்கியமான வேலைய செய்தாலும் முதல் முயற்சியிலேயே அவருக்கு முழுமையான வெற்றி கிடைச்சதே கிடையாதாம். அத அந்த குருநாதரும் பெருசா எடுத்துக்கல. ஆனாலும் அந்த சிஷ்யருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னடா இது, மத்தவங்க கிட்ட எல்லாம் கொடுக்கும்போது குரு என்ன வேலை கொடுத்தாலும் அது முதல்லயே வெற்றியா ஆக்கி வந்து எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்க. ஆனா இன்னைக்கு எவ்வளவு சுலபமான வேலை கொடுத்தாலும் சரி, என்னால முதல் தடவையே என்னால வெற்றியை கொடுக்க முடியல, குருக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியலையேன்னு ரொம்ப மனசுல வருத்தத்தோட தன்னோட வேலைகளை செய்து கொண்டிருந்தாராம். எப்படி அந்த சிக்கல்ல இருந்து வெளியில வர்றது, ஏன் நமக்கு இப்படி நடக்குதுன்னு ஒரு ஒரு தடவையும் கவலையோட தான் அவரு அந்த வேலைகளை செய்யவே தொடங்குவாராம். இப்படி வேலைகளை கவலையோட செய்ய தொடங்கும் போது, அதாவது ஒரு வேலையை செய்ய தொடங்குறதுக்கு முன்னாடியே முதல் தடவை கண்டிப்பா இதுல வெற்றி வராது அப்படின்ற அந்த எண்ணத்தோட தொடங்குனனால பதட்டம் வந்து அவருக்குள்ள உண்டாச்சாம். பதறின காரியம் சிதறதான செய்யும். அதனால ஒரு முறை கூட முதல் முயற்சியிலேயே அவர் வெற்றிய சுவைத்ததே இல்லையாம். இப்படி காலங்கள் போயிட்டே இருந்தது. ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் அவரை கவனிச்சுக்கிட்டு இருந்த அந்த குரு வந்து அவரை கூப்பிட்டாராம். கூப்பிட்டு பேசினாராம். இங்க வா, உனக்கு என்ன பிரச்சனைன்னு. இல்ல குருவே, எல்லாருமே வந்து வேலைகளை செய்யறாங்க. ஒரு சில வேலைகள் வேணா முதல் முயற்சியில வெற்றி அடையாம இருக்கு. ஆனா எனக்கு ஒண்ணு கூட இது வரைக்கும் முதல் முயற்சியில வெற்றி அடைஞ்சதே இல்ல. இது என்னன்னு நான் சொல்லுவேன், அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னாராம். உடனே அவர் சிரிச்சுக்கிட்டே, அவ்வளவுதானே, இதுக்கான தீர்வை நான் இப்ப உனக்கு உடனே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல ஆரம்பிச்சாராம். நீ சாலையில போகும்போது கிளி ஜோசியர்லாம் பாத்திருக்கியான்னு. ஆ, பாத்திருக்கேன் குருவே. ஆ சரி, அந்த கிளி ஜோசியர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கூண்டுக்குள்ள வந்து கிளிகளை வைத்து ஜோசியம் சொல்லுவாங்க. சரி, அப்ப அவர் சொல்றாரு, அந்த கிளி ஜோசியர்கள்லாம் வந்து கூண்டுக்குள்ள அந்த அடைபட்டு கிடக்கும் கிளிகள்லாம் வெளியில சீட்டை எடுக்கிறதுக்காக வெளியில வரும் தவிர அது தன்னோட சிறகை விரித்து பறக்கிறதுக்கு முயற்சிக்கவே செய்யாதாம். மனிதர்களை போல நடந்துதான் வந்து வெளியே வருது. அதுக்கப்புறம் அந்த சீட்டை எடுத்து கொடுத்துட்டு திரும்பவும் நடந்தே தான் கூண்டுக்குள்ள போகுது. ஆனா கிளி ஒரு பறவை, அதுக்கு சிறகுகள் இருக்கும். அப்ப அதால பறக்க முடியும் இல்லையா? ஏன் நடக்குது, ஏன் பறக்கவே முயற்சி செய்யல அப்படின்றதான் சொல்றாரு குரு. இது ஏன்னா அப்படின்னு கேள்விய கேக்குறாரு நம்ம சிஷ்யர்கிட்ட. சிஷ்யருக்கு அப்படியே ஒரு நொடி யோசிச்சுட்டு, தெரியல குருவே, நீங்களே சொல்லிடுங்களேன் அப்படின்றாரு. உடனே குரு அப்படியே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சுதந்திரமா பறந்து திரியக்கூடிய கிளிய பிடிச்ச உடனே முதல்ல அதனோட சிறகுகளை வெட்டி எடுத்து விடுவாங்க. அப்படி சிறகிழந்த கிளியானது என்ன பண்ணுமா, சிறகை எடுத்துட்டாங்க அதனால நம்மளால பறக்க முடியாதுன்றது தெரியாம பறக்க முயற்சி பண்ணிட்டே இருக்குமா. ஆனா அதால முடியாது. ஏன்னா சிறகு இல்லைல்ல, தனக்கு சிறகுகள் இல்லை என்று கிளிகளுக்கு தெரியாது இல்லையா? அதனால திரும்பி திரும்பி மீண்டும் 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 பறக்க முயற்சி பண்ணும். ஒவ்வொரு முறையும் தோற்று போகும். கவனமாக இத கேட்டுக்கொண்டிருந்தாராம் அந்த சிஷ்யர். இப்படியே அது முயற்சி என்னாகும், ஒரு காலகட்டத்துல தனக்கு முடியாது அப்படின்றத தன்னோட மனதுல எழுதி வச்சிரும். அதனால முயற்சிகள் செய்வதையே அது கைவிட்டுடும். காலப்போக்குல அதற்கு சிறகுகள் மறுபடியும் வளர்ந்து விடும். ஆனா கிளியால அப்போது பறக்க முடியுன்ற எண்ணமே அதுக்கு வராது. ஏன்னா அது அந்த பறக்க முயற்சி செய்வதே இல்லை. தான் ஒவ்வொரு முறையும் பறக்க முயன்று அது முடியாததால தனக்கு இப்போது பறக்கும் சக்தியே இல்லைன்னு அது தவறா நம்பிக்கொள்ளுமா. சிறக விரித்து பறக்கும் பழக்கத்தையே மறந்தே போய்விடும். இப்படி குருவோட வார்த்தைகளை கேட்க கேட்க கிளிக்கும் தனக்கும் இருக்கும் ஒற்றுமை என்னன்றத ஓரளவு அறகுறையா புரிந்தது சிஷ்யனுக்கு. ஆனா முழுமையா என்ன சொல்ல வராரு குருன்றத அவருக்கு புரியல. அதனால அத குரு கிட்டேயே அவரு கேக்குறாரு. இத புரிந்து கொண்ட குரு சொல்றாரு, எத்தனை முறை முயற்சி செய்கிறோன்றது முக்கியம் இல்லை, எத்தனை முறை தோல்வி அடைகிறோன்றதும் முக்கியம் இல்லை. ஒவ்வொரு தோல்விக்கு பின்னரும் அடுத்த முறை வெற்றி கிடைக்கும்னு நம்புவதும் அதே நம்பிக்கையோட விடாமுயற்சிய தொடர்வதும் தான் முக்கியம். இத்தனை தடவைகள் தோற்று போறோமே என்ற கவலை தான் உன் மனதுக்குள்ள கொண்டு சென்று விட்டாய். அதனாலதான் பதட்டமே ஏற்படுது. இப்படி பதட்டம் ஏற்பட்டா உன்னால எப்படி கவனம் செலுத்த முடியும்? அதனால அடுத்த முயற்சியும் தோல்வியா முடியவே வாய்ப்புகள் அதிகமாகும். வெற்றிய சந்திக்க வாய்ப்பு இருந்தும் நம்பிக்கை இல்லாததுனால முழு அளவில முயற்சி செய்யாம தோற்று போவோம் என்றார் குரு. அதன் பின்னர் தோல்விகளை பொருட்படுத்தும் பழக்கம் தொலைந்து போனது அந்த சிஷ்யங்கிட்ட. என்ன ஆச்சரியம்! முதல் முயற்சிகளிலேயே வெற்றிகள் அவரை தேடி வந்தன. அவரும் மகிழ்ச்சியோட அந்த குருவுக்கு பணிவிடை செய்தார். நம்ம வாழ்க்கையில எப்பயுமே விடக்கூடாதது நம்பிக்கை. மிகச்சிறந்த ஆயுதமும் நம்மளோட நம்பிக்கை தான். நம்பிக்கை இருந்தா போதும், உலகத்துல எதை வேணாலும் நம்மளால சாதிக்க முடியும். எந்த ஒரு காலகட்டத்திலையும் நமக்கு தோல்வின்னு வந்தா அதை நம்மளோட அனுபவமா எண்ணி நம்மளோட நம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் விடாம நம்ம உழைப்போம். அதே மாதிரி யாரெல்லாம் நம்பிக்கை இழந்து இருக்காங்களோ நம்மளால முடிந்த நல்ல வார்த்தைகளை அவங்களுக்கு நம்பிக்கை விதைகளாக கொடுத்து அவங்களையும் முயற்சி செய்ய வைத்து நாமும் நம்மளை சார்ந்தவர்களையும் வாழ்வில் வெற்றியடைய வழிவகுப்போம். ஓம் நம சிவாய. நன்றி.